நீங்க ஒரு மான்சூன் டயத்துல கேரளாவில் உள்ள அடர்ந்த காடுகள்ல பயணம் மேற்கொண்டிருக்கீங்களா? அப்படி நீங்க பயணம் மேற்கொள்ளும் பொழுது அழகும் ஆபத்தும் ஒரு சேர உங்களால ஒரே இடத்துல காண முடியுமா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இன்னைக்கு நாம இந்த காணொலியில பார்க்கக்கூடியது சாலக்குடியிலேருந்து malakkappara வரைக்குமான ஒரு அடர்ந்த காடுகளுக்குள்ளான ஒரு பஸ் பயணம் தான். இந்த ரூட் நம்ம சொல்லும் பொழுது உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அது என்னன்னா valparai to athirampally. இந்த ரூட்டுனா தான் நிறைய பேருக்கு வந்து பரிச்சயமான ரூட்டா இருக்கும். அந்த ரூட்ல தான் இப்ப நம்ம டிராவல் பண்ணி போறோம். இந்த பேருந்து பயணத்துல நம்ம கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய அருவிகள், ஆறுகள், பள்ளத்தாக்குகள், அப்புறம் வனவிலங்குகள், இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா இந்த காடுகள் யானைகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு காடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மளுடைய பேருந்து பயணத்திலையும் யானைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா கபாலிங்கிற யானை இந்த ரூட்ல ரொம்பவே புகழ்பெற்றது. நம்மளுடைய பேருந்து பயணத்துல அந்த கபாலி யானையையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரான பயணத்துல தான் நாம போய் மலக்கப்பாராவை போய் சென்றடைஞ்சோம். அப்படி மலக்கப்பாராவுக்கு போயிட்டு இரவு நேரத்துல நம்ம திரும்பி வந்த எல்லாமே இந்த காணொலியில நீங்க பார்த்து ரசிக்கலாம். சாலக்குடியிலிருந்து malakkappara வரைக்குமான இந்த பேருந்து பயணத்துல நீங்களும் என் கூட இணைஞ்சு இந்த பயணத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Hi friends, good morning. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா கேரளாவில் உள்ள சாலக்குடிக்கு வந்திருக்கோம். எதுக்காக சாலக்குடிக்கு வந்திருக்கோம்னா ஒரு அட்வென்ச்சர் பஸ் ஜேர்னி போகிறதுக்காக தான். அதுவும் இந்த மான்சூன் டைமில் வெளியிலலாம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் ரூம்ல இருந்து பேசிகிட்டு இருக்கேன். வெளியில் போனால் அந்த அளவுக்கு பேச முடியாதுங்கிறதுனால ரூம்லேருந்து பேசுகிறேன். chalakudy இன்னைக்கு மார்னிங் தான் வந்தோம். சென்னையிலேருந்து வந்து இங்கே ரூம் போட்டிருக்கேன். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலக்குடியிலேருந்து malakkappara வரைக்கும் ஒரு ஃபாரஸ்ட்குள்ளார பஸ் ஜேர்னி போக போகிறோம். அந்த ஃபாரஸ்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் காரில் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த ரூட்டு வந்து மலக்கப்பாறான்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது. valparai to athirampally road அப்படின்னா தான் நிறைய பேருக்கு புரியும். அந்த ஃபேமஸான valparai to athirampally ரோட்டில் தான் இன்றைக்கும் நம்ம போக போகிறோம். ஆனால் வால்பாறைக்கு முன்னாடி மலக்கப்பாறான்னு சொல்லிட்டு கேரளா தமிழ்நாடு பார்டர் இது. அது வரைக்கும் போயிட்டு திரும்ப நைட்டு வந்து திரும்பி ரிட்டர்ன் வர போகிறோம். இதில் ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட் ஜேர்னி இது வரைக்கும் அந்த ஃபாரஸ்டில் நம்ம போனதில்லை. பகலில் போகும்போதே ரொம்ப பயமாக இருக்கும் அந்த ஃபாரஸ்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டென்ஸ் ஃபாரஸ்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ணி போவோம். போன வாட்டி போனப்போ பார்க்க முடியல. அட்லீஸ்ட் இந்த வாட்டி ஏதாவது அனிமல்ஸ் ஏதாவது சைட் ஆகுதான்னு பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலோட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திரும்ப நம்ம நைட் ட்ராவல் அங்கேருந்து திரும்பி வரும்பொழுது என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கீப் வாட்சிங். தொடர்ந்து நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். பன்னெண்டு இருபதுக்கு இங்கே பஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது chalakudy பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இது பன்னெண்டு இருபதுக்கு கிளம்பி நாலரை மணிக்கு என்னமோ malakkappara போகும். திரும்ப அங்கிருந்து அஞ்சு பத்துக்கு கிளம்பி இங்கே நைன் ஓ கிளாக் வரும். ஸோ இதுதான் நம்மளுடைய பிளான். இந்த இடைப்பட்ட நேரத்தில் எந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரான விஷயம் நடக்க போகுதுங்கிறத நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன். ரொம்ப பதட்டமாக பரபரப்பாகவும் இருக்குது. எந்த அளவுக்கு இன்னைக்கு டென்ஷனாக இருக்க போகுது, எந்த மாதிரி ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்க போகுதுங்கிற ஆவலோட இருக்கேன். அதே எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
நாம் சாலக்குடியில் கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே நம்ம ரூம் போட்டு தங்கியிருந்தோம். அதனால் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியும். சாலக்குடியில் ரெண்டு பஸ் ஸ்டாண்டு உண்டு. பொதுவாக கேரளாவிலேயே ரெண்டு பஸ் ஸ்டாண்டு உண்டு. டவுன் பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்கும், அதுமாரி கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் தனியாக இருக்கும். கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே நம்ம ரூம் இருந்ததுனால அப்படியே ரோட்டை கிராஸ் பண்ணி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இங்கே இறங்குனதுலேருந்தே நல்லா மழை அடிச்சுது. இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. சரி, நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நமக்கான பஸ் வந்து பன்னெண்டு இருபதுக்கு chalakudy பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நமக்கான பேருந்தும் பேருந்து நிலையத்தில் தயாராக இருந்துச்சு. நாம் பஸ் டிரைவர்கிட்ட போய் பேசி நாம் ஃப்ரண்ட்டில் உட்கார்றதுக்கான அனுமதியை வாங்கினோம். அதுக்கப்புறம் நம்ம கேபினில் உட்காந்து இந்த ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டதுனால பேருந்தில் என்னை தவிர வேறு யாருமே இல்லை. நான் தான் போய் முதல் ஆளாக இருக்கையில் போய் அமர்ந்தேன். சாலக்குடியிலிருந்து மலக்கப்பாராவுக்கு இப்போ தான் முதல் முறையாக இந்த மாதிரியான ஒரு பயணத்தை நாம் வந்து மேற்கொள்ள போகிறோம். உண்மையிலே இது வந்து ஒரு அட்வென்ச்சரான பயணம்னு சொன்னால் இது மிகையே கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு பெரிய கொடுங்காடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காட்டில், அதாவது சூரிய வெளிச்சமே உள்ளார புகாத ஒரு காட்டுக்குள்ளார இன்னைக்கு நாம டிராவல் பண்ண போகிறோம். சவுத் இந்தியாவில் உள்ள மிகவும் அபாயகரமான காடுகளில் இந்த valparai to athirampally ரூட்டும் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கும். காரணம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய அதிகப்படியான வனவிலங்குகள் தான். பர்டிகுலராக சொல்லணும்னா யானைகள் வந்து மிக அதிக எண்ணிக்கையில் இந்த காடுகளில் வந்து இருக்கு. ஏறக்குறைய எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுள்ள இந்த பேருந்து பயணத்தில் ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஒரு கொடுங்காட்டுக்குள்ள மட்டுமே நம்ம டிராவல் பண்ணி போக போகிறோம். இடையில எந்த ஒரு ஊருமே பெரிய லெவலில் சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படியாப்பட்ட இந்த பேருந்து பயணத்துக்கு நூற்றி இருபது ரூபாய் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு அட்வென்ச்சர் பயணத்தையே நம்ம முடிச்சிடலாம்.
இந்த பேருந்து பயணத்தில் என்னால் ஒரிஜினல் பேக்ரவுண்ட் சவுண்டை வந்து கொடுக்க முடியல. அதாவது பஸ்ஸில் நான் போயிட்டு இருக்கும்பொழுது அதில் சினிமா பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டதுனால அதில் காப்பிரைட் இஷ்யூ வரும் அப்படிங்கிற காரணத்தினால அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் அதை ஒரிஜினல் சவுண்டை வந்து மியூட் பண்ணிவிட்டு நான் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துருக்கேன். அதனால் அனைவரும் மன்னிக்கவும். ஏறக்குறைய இருபத்தாறு கிலோமீட்டர் நாம் ட்ராவல் பண்ணி சாலக்குடியிலிருந்து இப்போ நாம் athirampally வந்துட்டோம். athirampally வரைக்குமான ரோடு இடையிடையே வந்து ஃபாரஸ்ட்டும் இருக்கும், ஊரும் இருக்கும், இதுமாரி மிக்ஸ்டாக இருக்கும். ஆனால் அதிரம்பள்ளிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ரோடு பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் malakkappara வரைக்கும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் நாம் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். பொதுவாக நாம் athirampally வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணுன்னா மெயினில் இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளார நடந்து போனால் தான் பார்க்க முடியும். ஆனால் நம்மளோட இந்த பேருந்து பயணத்தில் நம்ம பேருந்தில் இருந்தபடியே athirampally, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் athirampally water falls. ஒரு செமையான வியூவை வந்து நான் பஸ்ஸில் இருந்தபடியே பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட, இறங்கி போக முடியலன்னாலும் பஸ்ஸில் இருந்தபடியே பார்த்த சந்தோஷத்தோட இப்போ நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்து போயிட்டுருக்கோம்.
பொதுவாக மழைக்காலங்களில் காடுகளில் நம்ம பயணம் மேற்கொள்றது ரொம்பவும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். அதுவும் நம்ம பெரிய பெரிய அருவிகள் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன அருவிகளும் நிறைய வந்து நம்மளை கடந்து செல்றத நாம் வந்து பார்க்க முடியும். ஏன்னா ரோட்டுக்கு ரெண்டு புறமும் வந்து ஒரு பக்கம் அருவியும் இன்னொரு பக்கம் ஆறு இப்படின்னு நம்ம பயணம் மேற்கொள்கிற அழகே வந்து நமக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய இந்த athirampally to valparai ரூட்டில் ஒரு பக்கம் வந்து ஆறு, ஆற்று ஓரத்தில் நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி போவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸோட நம்மளுடைய இந்த பயணம் தொடர்ந்து போயிட்டு இருந்தது. அதிரம்பள்ளியிலிருந்து ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நாம் இந்த பேருந்து பயணத்தை மேற்கொண்டு vazhachal அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து நாம் அடைஞ்சிருக்கோம். இந்த இடத்துல இருந்து தான் வந்து செக் போஸ்ட் இருக்கு. இந்த இதுக்கு அப்புறம் தான் வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்கு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. ஒரு நூறு நூற்றம்பது அடியிலேயே வந்து நம்மளால் அந்த ஃபால்ஸை போய் ரீச் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஃபால்ஸ்க்கு போகிறதா இருந்தால் இந்த இடத்துல கூட பஸ்ஸில் இறங்கிட்டு நீங்கள் ஃபால்ஸுக்கு போகலாம். இதுக்கப்புறம் நம்மளுடைய பயணம் மிகவும் கடினமான ஒரு சிங்கிள் ரோட்ல தான் வந்து இந்த பேருந்து பயணம் வந்து அமைய போகுது. ஏறக்குறைய இந்த பயணத்தோட நிறைவு பகுதி வரைக்குமே இந்த மாதிரி ஒரு சாலையில தான் நம்ம தொடர்ந்து போக போகிறோம். மிகவும் சவாலான இந்த ரோட்ல வந்து டிரைவ் பண்ணுறதுங்கிறதே ரொம்பவும் ஒரு சவாலான விஷயம் டிரைவருக்கு. ஏன்னா மிகவும் சிக்கலாக இருக்கும் இந்த ரோட்டில் டிரைவ் பண்ணுறது. காரணம், எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வந்தால் கூட நம்மளால் ஓவர்டேக் பண்ணுறதுக்கோ இல்லை எதிர்த்தாப்புல வண்டி வரும்போது சைடில் ஓரம் கட்டி கொடுக்கறதுக்கோ இங்கே இடமே கிடையாது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மிகவும் டென்ஸான ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இந்த ரோடு அமைஞ்சிருக்கு. அதனால பகலில் கூட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வெளிச்சத்தை வந்து இதை ஃபாரஸ்ட்குள்ளார நம்ம பார்க்க முடியாது. ஓரளவுக்கு ஒரு இருள் சூழ்ந்த பகுதி மாதிரியே இருக்கும். இப்போ வந்து மான்சூன் டைம் அப்படிங்கிறது ஓகே. நீங்கள் சம்மரில் வந்தீங்கன்னா கூட பெரிய லெவலில் சன்லைட் வந்து உள்ளுக்குள்ளார பார்க்க முடியாது.
நீங்கள் சாலக்குடியிலேருந்து valparai போகிறீங்கன்னா உங்கள் காரில் பெட்ரோல் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு அங்கேயே டேங்கை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போங்க. ஏன்னா நீங்கள் சாலக்குடியை தாண்டிட்டீங்கன்னா அதிரம்பள்ளியில் தான் வந்து உங்களுக்கு பெட்ரோல் போட முடியும். அதிரம்பள்ளியே நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் தான் நீங்கள் போவீங்க. இடையில ஊர் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் பங்க்கும் எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் valparai யில் போய் தான் பெட்ரோல் போட முடியும். ஏறக்குறைய ஒரு அறுபத்தஞ்சு எழுபது கிலோமீட்டருக்கு வந்து இடையில வந்து பங்க் எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் அதிரம்பள்ளியிலே வந்து டேங்கை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறது வந்து ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிரம்பள்ளியை தாண்டின உடனேயே ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணுறதுனால ரொம்ப ஸ்லோவாக பார்த்து கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா டேர்ன் வந்து நிறைய இருக்கும். அந்த டேர்னில் வந்து யானைகள் வந்து நிற்கும். திடீர்னு நீங்கள் போயிட்டு பக்கத்தில் போயிட்டீங்கன்னா யானையால் தாக்கப்படக்கூடிய அபாயம் வந்து மிகவும் அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணி போகிறீங்கன்னா ரொம்ப கான்ஷியஸாகவும் அதே சமயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ரூட்டில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி போங்க. இந்த ரூட்டில் கபாலிங்கிற ஒரு யானை ரொம்பவே ஃபேமஸ். நானும் ஒரு மூணு வாட்டி இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு வாட்டியாவது இந்த கபாலியை பாத்திர முடியாதா அப்படின்னு நானும் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். பட் ஒரு வாட்டி கூட நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அந்த ஆசை இந்த ட்ரிப்பில் வந்து நமக்கு நிறைவேறிச்சு. ஆனால் இப்போ நீங்கள் நம்ம நிறுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கபாலி கிடையாது, வேற ஒரு யானை வந்து நின்றுட்டு இருந்தது. ஒரு ரெண்டு யானை நின்றுச்சு. அதாவது ஒரு டஸ்கரும் ஒரு ஃபீமேல் எலிஃபண்ட்டும் வந்து நின்றுச்சு. பார்த்தோன்னே நம்ம டிரைவர் வந்து நிறுத்திட்டாரு. உண்மையிலே ரொம்ப கோஆப்ரேட்டிவ் அவங்க. நம்ம வர பேசஞ்சர்ஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால நிறுத்தி காமிச்சாங்க.
வண்டி வண்டி வண்டி.
വരട്ടെ, ഇല്ല ഇല്ല, വരട്ടെ.
അവിടെ തന്നെ കുറച്ചുകൂടെ നല്ലത്.
பொதுவாக நம்ம பேருந்தில் போகும்போது, அதுவும் இதுமாரி காடுகளில் நம்ம பயணம் மேற்கொள்ளும் பொழுது இடையில இது மாதிரி ஏதாவது அனிமல்ஸ் நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருந்தால் கூட சில பேர் வந்து வண்டியை நிறுத்த மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே இருந்த டிரைவரும் சரி கண்டக்டரும் சரி ரொம்பவே வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. நம்ம பார்க்குறோம், பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணுறோம், விருப்பப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம பஸ் கொஞ்ச நேரம் நிறுத்தி நமக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் போனாங்க. உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தோட உள்ள ஒரு டிரைவர் கண்டக்டர்ஸ் வந்து பார்க்குறதுங்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ஆ, இன்னும் ரெண்டு இருக்கா? டஸ்கர் ஒன்று, ஒரு ரெண்டு யானை அது பேக்லையா? ஆ.
நம்மளுடைய இந்த பேருந்து பயணத்தில் எப்படியாவது யானையை பாத்திரணும், ஒரு யானையாவது பாத்திரணும் வந்து நமக்கு ரெண்டு யானையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் கபாலி யானையையும் நம்ம திடீர்னு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. நாம் வந்து ஒரு டேனில் வந்து டக்குன்னு திரும்பணும். திரும்பினோன்னு பார்த்தா சைடில் வந்து நின்றுட்டு இருந்தது. பார்த்தா ஷாக்கிங்காக இருந்தது. அப்போ டிரைவர் தான் சொன்னார், இதுதான் வந்து கபாலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நாளாக நம்ம கபாலியை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஆவல் வந்து இன்னைக்கு நம்மளுடைய ஆசை நிறைவேறிடுச்சு. இந்த ஏரியாவில் இந்த கபாலி யானை தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி. காரணம் என்னன்னா, ஒரு வண்டியை விடாது எல்லா வண்டியும் துரத்த ஆரம்பிச்சிரும். இது நிறைய அட்ராசிட்டிலாம் பண்ணும் இந்த ரூட்டில். ஸோ நானும் நிறைய டைம் வந்து ரொம்ப ஆவலோட வருவோம். போன வாட்டி காரில் வரும்போது கூட ரொம்ப ஆவலோட நான் எதிர்பார்த்துட்டே வந்தேன், சரி கபாலி எப்படியாவது பார்க்க முடியுமான்னு. ஆனால் நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அந்த ஆசை இந்த ட்ரிப்பில் நிறைவேறிடுச்சுன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம் நமக்கு.
നമ്മളോട് കുഴപ്പമില്ല.
മിക്കവാറും നമ്മളെ സ്റ്റേ വണ്ടിക്ക് പണി കിട്ടും കേട്ടോ.
ആശ എന്നിട്ട് ഫോൺ ഓഫ് ആയി പോയല്ലേ?
ഫോൺ ഓഫായാ?
ആന്ന്. എന്ത് രസം
ആ, അതാ സേവല്ലേ. നാട്ടിലെ ആനേനെ കാണുന്ന ഭംഗി ഇതാ. കാട്ടിലെ ആനകളെ കാണുന്ന ഭംഗി.
അല്ലേ?
ചങ്ങലക്കിട്ട് കൊണ്ട് നടക്കണ. ഓ, ഇത് നല്ല അടിപൊളി വ്യൂ ആയിരുന്നു കേട്ടോ ഇത്.
ആ വ്യൂ അല്ല, അവിടെ നിന്നില്ലേ, അവിടെ നിന്ന് അങ്ങോട്ടേക്ക് നല്ലൊരു വ്യൂ ഉണ്ടായി.
അല്ലേ? ആ വ്യൂ ആയിരുന്നു അത്.
K S R T C നിർത്തിയെടുത്ത് നേരത്തെ നല്ല ഫോണിലില്ലേ, സെറ്റ് ഫോട്ടോ എടുക്കായിരുന്നു നോക്കില്ല.
நாம் இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது போயிட்டு வர்றதுக்குள்ளார ஒரு யானையாவது பாத்திரணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிளம்புனோம். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு ரெண்டு யானையை பார்த்தோம். அதுக்கப்புறம் கபாலியை பார்க்கணுங்கிறதான் நம்மளுடைய முக்கியமான எண்ணமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாட்டி வந்தப்போ கூட நம்மளால் கபாலியை பார்க்க முடியல. இந்த வாட்டி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதுக்கு கைமேல் பலன் கிடைச்ச மாதிரி இந்த வாட்டி வந்து கபாலியை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கு வந்து நம்ம டிரைவரும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணி நின்று காமிச்சிட்டு அழைச்சிட்டு போனார்.
நம் மனதை கொள்ளை கொண்ட இந்த அழகான அட்வென்ச்சரான பயணம் அவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு வந்துடுச்சே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பயணத்தை முடிச்சுட்டு நாம் இப்போது மலக்கப்பாராவுக்கு வந்து அடைஞ்சிட்டோம். மலக்கப்பாராவில் ஒரு அரை மணி நேரம் வந்து இங்கே ரெஸ்ட்டு. இதை முடிச்சுட்டு திரும்ப இதே பஸ்ஸில் நம்ம திரும்ப ரிட்டன் வந்து சாலக்குடிக்கு போக போகிறோம். திரும்பி போகும்பொழுது நைட்டில் வந்து நாம் இந்த athirampally ஃபாரஸ்ட்குள்ளார போக போகிறோம். பகலில் வரும்போதே எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. நைட்டில் போகும்போது என்ன மாதிரி அட்வென்ச்சர் இருக்குங்கிறத பாருங்கள். இந்த அட்வென்ச்சர் நைட் ட்ரிப்பை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை மாதிரி இதை விட இன்னும் சூப்பரான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.